அட கடவுளே அடவுல கருமாரியாத்தா என்ன குடும்பம் இது ஆஹ் வீட்டுல உள்ள வேலையை செய்ய இப்படியா அசந்து தூங்குற மனசிய கனவு வந்து எழுப்பி விடும் கருமம் கருமம் நம்ம என்ன சிரிப்பா சிரிக்குது நிம்மதியா ஒரு பத்து நிமிஷம் படுத்து உறங்க முடியல வீட்டுல நம்ம சுத்தி இருக்கிற மனுஷங்களுக்கு தான் நம்ம படுத்து தூங்குறது பிடிக்கலன்னு பார்த்தா இந்த வீட்ல இருக்கிற குண்டாஞ்சாட்டிக்கு கூட பிடிக்கல போல இருக்கு சீ இனி படுத்தாலும் உறக்க வராது இன்னைக்கு எடுத்துப்பட்டு எல்லா தட்டிப்பாடியும் கழுவிட்டு சும்மா கிடக்குற பாத்திரத்துல மூட்டை கட்டி வைக்க வேண்டியது எவ்ளோ பாத்திரம் வீட்டை அடிச்சுக்கிட்டு கிடக்கு இருக்கிறது நாலு மனுஷாலே திங்கிறதுக்கு நாலு தட்டு இந்த ரெண்டு கரண்டி நாலு குண்டாஞ்சட்டி அது மட்டும் இனி வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் எடுத்து மூட்டை கட்டிட்டு வேண்டியத அடக்கு வீட்ல என்னமோ சீர் கடிக்க வைக்கிற மாதிரி அங்கங்க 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 எங்க பார்த்தாலும் மூட்டை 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 எல்லாம் கடக்கு வீடு சுத்தி முதல்ல மேலே இருக்கிற அந்த பித்தளை பத்திரத்தெல்லாம் எடுத்து கழுவணும் மழை பெஞ்சு எல்லாம் ஒரே ஈரமா சொத சொத சொதன்னு இருக்கும் இந்த தான் வருஷ வருஷம் எடுத்து கழுவுனாலும் அடுத்த வருஷம் எடுத்து பார்க்கும்போது எல்லாம் அப்படியே மங்கி மங்களாதான் தெரியுது எதுவும் வைக்கிற மாதிரி இல்லை பஞ்சாயம் மாத்திரலாம் சாப்பிட்டு எவ்ளோ நாயம் ஆகுது இந்த நாயில அயப்ப கையிலுக்கு போறவங்க இந்த பஞ்சாயம் வந்து நான் ஏன் கிப்ஸ் எல்லாம் குடிக்க ஆஹ் திங்கஞ்ச வரைக்கும் ஐயோ கரும கருமம் எதுக்கு இப்படி நக்கி நக்கி திங்குற ஆஹ் இந்தா எப்படி ஜிப்ஸோன்னு எடுத்து அப்படி அதுல ஒரு தொட்டு தொட்டு லபக் லபக்குன்னு அழகா வாயில போட்டா என்ன டேஸ்டா இருக்கும் தெரியுமா அதை விட்டு விட்டு என்னமோ காஞ்சு மாடு கம்பளம் விட்ட மாதிரி கரண்டு கிட்டு கிடக்குற கைய பிடிச்சி நீங்க என்ன கேப்பின ஆஹ் என்ன இப்படி பஞ்சா மரத்தை ஒரு கையில ஊத்தி அது அப்படியே நாக்கால நக்கி அப்படியே சாப்பிட்டு பாரு என்ன ருசியா இருக்கும் தெரியுமா ருசியா நீ எப்படியாவது தின்னு நீ கையில ஊத்தி நக்கி தினாலும் தின்னு இல்ல கீழே தரையில ஊத்தி அப்படியே நேரா வாயில நக்கி தினாலும் தின்னு போ ஆளு மொகர கட்டையும் பாரு ஆளு மொகர கட்டையும் ஓம் சித்தி கோயிலுக்கு போயிட்டு வரையில இலந்தக வாங்கினி எங்கடி ஆஹ் வீட்டுக்கு பின்னாடி வெத போட்டு வச்சிருக்கேன் வழக்கு மரமா அவட்டும் தார எங்கன்னு கேக்குறா பாரு அங்க இருந்து பசுல வரும் வழையிலயே எல்லாத்தையும் ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா புரிச்சு தின்னு எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு கேக்குறா பாரு கேள்வி சும்மா அங்க இருக்குதானி வாயில கொம்பட்டில குத்துற மாதிரி கா என்ன ஏன் சின்ன பண்ணே அம்மா எல்லாம் எங்க தான் இருக்கீங்களா என்னடி பண்றீங்க என்ன ஊட்டிப்டே கா வா வா பிரசாதம் சாப்பிடு வா ஏடிடியா ஆ கோவாலுக்கு பிரண்ட் யார கோயிலுக்கு போனாங்களா குடுத்தல பண்ணாங்க அத்தியா தனியா ஊட்டிப்டி சாப்பிடுறீங்களா ம் இதுவே நானா இருந்தா என்ன பேசி பேசுவீங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க நான் அப்ப தான் மத்தியான ஜோ சாப்பிட்டு வந்தோம் வயிறு மதம் மதம் இருக்கு கிளியோட பஞ்சாம மதம் மட்டும் கையில கொஞ்சம் ஊத்துங்க நக்கிக்கிறேன் நீயோ நக்கிரல் பரம்பரை தானா இந்த உட்கார்ந்திருக்க பாரு இவாளோ நக்கிரல் பரம்பரை

மனசுல நினைப்பா அப்படியே கனவா வந்துருச்சு இப்படி அதான் சரி இனிமே படுத்தா நமக்கு தூக்கம் வராது கொஞ்சம் கொஞ்சமா பாத்திரத்தை எடுத்து கழுவிப்படலாம்னு நீங்க அந்த பித்திர பாத்திரத்தை கழுவலாம்னு இருக்க அதான் பரணையில கிடக்க சின்ன பொண்ணு கூப்பிட்டா எடுத்து கொடுப்பா அதுக்கு தான் கூப்பிட வந்தேன் பொங்க வேலை செய்ய போறியா ஆஹா இக்கா இப்பவே ஆரம்பிச்சு வேலையெல்லாம் முடிச்சுக்கிட்டு அப்ப பொங்க நேரத்துல துணிமணி எடுக்க கிளம்புறது சூப்பர் தான் சூப்பர் சூப்பர் நான் கூட வேற இந்த மண் அடுப்பு இருக்குல்ல அதுல மண்ணை வெட்டி போட்டு நல்ல சாணி போட்டு முழுவனுக்கா புது அடுப்பு ஒன்னு கட்டணும் நீச்சத்து நேரம் ஏற்றியாச்சும் வேலை இல்லாம இருந்ததுன்னா எனக்கு அடுப்பு ஒண்ணு போட்டு கொடுக்கியா ஏய் நானே மரமெல்லாம் முழுகணமுடியும் பேப்பர் இருக்கு பிள்ளையோட புக்கம்லாம் அப்படியே தான் கிடக்கு அதெல்லாம் ஊற போட்டு ராத்திரிக்கு தான் அரைச்சு வச்சு நாளைக்கு காலமரம் மரத்தெல்லாம் கூட எல்லாம் முழு வைக்கணும் நான் இந்த வருஷம் எதுவும் வேலையெல்லாம் செய்ய மாட்டேங்க்கா வீட்டில் முதல்ல கீட்டெல்லாம் மாற்றணும்னு இருக்கேன் இந்த பொங்க பொங்கல் நெருக்கத்துல பொங்கலுக்கு பிறகு எங்க வீட்டுக்காரர் வீட்டுக்கு கீட்டெல்லாம் மாத்தி தரோம் ஓலையெல்லாம் போட்டு தரோம்னு சொன்னாரு அதெல்லாம் செஞ்சு விட்டுட்டு அப்புறம் திரும்பவும் ஒரு டைம் வீடு சுத்தம் பண்ற மாதிரி இருக்கும் அதான் ஒரேடியாக பொங்க முடிஞ்ச பிறகு செஞ்சுக்கலாம்னு இருக்கேன் இந்த சும்மா இந்த மசாலா டப்பா பயிர் கொட்டி வைக்கிற டப்பா அதை மட்டும் எடுத்துக்கிட்டு கழுவுனா போதும் எனக்கு வேலை முடிஞ்சு முடிஞ்சிடும் லட்சுமி நானும் தான் வருஷ வருஷம் எல்லாத்தையும் கழுவி வைக்கிறேன் ஆனாலும் இருந்து என்ன மொதல் வருஷம் கழுவி எடுத்து கவுத்து வைக்கிறது அடுத்த வருஷம் எடுத்து பார்த்தேன் அம்பது வீட்டு குடும்பம் எடுத்து செலவு பண்ண மாதிரி அவ்வளவு அழுக்கு ஒண்ணு ஒட்டட அது வந்து பித்தளை பாத்திரம் எல்லாம் மோசமா இருக்குடி பிள்ளைங்க கொஞ்சம் பெரிய மணிச்சி ஆகும் போதுதான் இந்த பாத்திரத்தெல்லாம் மாத்திட்டு வேற எதுவும் வாங்கி வச்சுக்கணும் பாத்துக்கோ ஆமாக்கா என் வீட்லயும் எல்லாம் நிறைய பழசு அப்படியே கிடக்கு எல்லாம் எடுத்துப்பட்டு கொடுத்தனும் இதையும் கடிச்சு வச்சிருக்கு என்ன பண்றதுன்னு பேசிக்கிட்டே இருந்தா நேரம் தான் போகும் சட்டப்பட்டு நீங்களும் கொஞ்சம் கொஞ்சமா வேலையை ஆரம்பிங்க இல்ல அப்புறம் ஒரே நாள் செஞ்சுக்கலாம் மொத்தமா செஞ்சுக்கலாம்னா நமக்கு தான் சரமாப்பா போயிட்டு பாத்துக்கோங்க நீ சொல்றது என்னமோ உண்மைதான் இருக்கா ஒரே செஞ்சுக்கலாமே எல்லாத்தையும் ஒன்னும் வாரி போட்டோம் அன்னைக்குதான் பைப்ல தண்ணி வராது வீட்டுல கரண்ட் இருக்காது இதுக்கு பேசாம இன்னைக்கு கொஞ்சம் நாளைக்கு கொஞ்சமே கொஞ்சம் கொஞ்சமா பிரிச்சு பிரிச்சு செஞ்சா சரியா போயிடும் நானும் இன்னைக்கு இந்த அடுப்படிக்குள்ள பாத்திரத்தெல்லாம் எடுத்து போட்டு எல்லாத்தையும் சுத்தம் பண்றேன் சும்மா கிடக்கிறதுக்கு அதையாவது செய்யலாம் லட்சுமி உன் வீட்டுல தான் வேலை எதுவும் இல்ல இல்லாம வாங்கிச்சுட்டேன் முடியாது என்ன வர முடியாது நான் போய் நாடகம் பார்க்கணும் லட்சுமி என்ன கேக்குற உனிய கெல்பு தானே கூப்பிடுறான் அது கூட செய்ய மாட்டியா நாளைக்கு உன் வீட்டுக்கு எதுவும் கெல்பு வேணும்னா அப்ப வசந்தி வருவான் யாரு இவளா வந்துரு வந்துரா போறா அதெல்லாம் வருவா நீ போய் அவளுக்கு கொஞ்சம் கெல்ப் பண்ணி கொடு நீங்க எல்லாம் வேற பொங்கலுக்கு வீடு சுத்தம் பண்ண போறான் பொருள் எல்லாம் எடுத்து போட்டு கழுவ போறேன்னு சொன்னதும் எனக்கும் அந்த வேலையெல்லாம் எல்லாம் செய்யணும்னு ஒரே ஆசையா இருக்கு

கோக்குமாக்கா எல்லாம் ஒவ்வொன்னு ஒவ்வொரு விதமா இருக்கு அந்த கப்புக்கு மூடிய தேடி வைக்கவே எனக்கு பத்து நாள் ஆயிடும் அதோட என் பார்த்தா எனக்கு நெஞ்சே நெஞ்சா வெடிச்சிருந்தோம் வீட்டு பிரிச்சிக்கே அப்படி சொல்றியா என் வீட்டு பிரச்சனை எல்லாம் என் பூட்டு புள்ளியோட புத்தகமும் துணிமணி தான் அடிக்க வச்சிருக்கான் எல்லாத்தையும் இந்த தான் சரி பண்ணணும் செவுறுலாம் வேற அங்கேயும் சுண்ணாம்புலாம் பேருந்து போய் கிடக்கு வாங்கிட்டு வந்து அடிச்சு விடணும் அந்த மனச கிட்ட சொன்ன என்னென்ன கூட கட்டுக்க மாட்டாரு ஆம்பளை வேலை பொம்பளை வேலைன்னு எல்லா வேலையும் நம்மளே தான் இழுத்து செஞ்சுக்கணும் போல இருக்கு ஏய் வசந்தி நானும் சுடாமடிக்க வரட்டுமா அம்மா இரு சின்ன பண்ண அதெல்லாம் நம்மளால செய்ய முடியாது எப்படியும் குண்டாந்தட்டிய கழுவி முடிக்கிறதுக்குள்ள யா இடுப்பு உடைஞ்சிப் போய்டும் அப்புறம் பொங்கலுக்கு ஆசி பத்தறல தான் படுத்து படுக்கையா கிடக்கணும் நானத்துக்கு ஏட்டி அம்மா குண்டாந்தட்டியடி இருக்கு அவாவே வீட்லயா அம்மானா ஆத்தாடி வந்து பா எவ்ளோ வச்சிருக்கனே ஒண்ணுதுக்கு முன்ன இல்லாத என்னத்துக்கு வீட்ல சும்மா எல்லாத்தையும் வச்சிருக்கீங்க இதுப்பட்ட எங்கயாவது விக்கலாம்ல வித்து பேர் சம்பளம் கிருச்சி பண்ண வாங்கிடலாம்ல ஆடி இவன் இப்படி பேசுறா ஆமா பின்னா தபரு எங்க போனாலும் நீங்க ஏதாவது ஒரு பொருள் எடுக்காம வந்திருக்கியா வந்திருக்கிய பல வாட்டி பாத்துருக்க சும்மா சந்தை கடைக்கு போன கூட சட்டி வாங்குற வானல் வாங்குற குண்டா வாங்குற இது வாங்குற எனக்கு ஒரு ஆசை தாண்டி நம்ம வீட்டுல இவ்வளவு பொருள் இருக்கணும் இதெல்லாம் வாங்கணும்னு ஒரு ஆசை இருக்கா தான் என்ன வாங்கி இப்படி மூட்டை கட்டி வச்சு வருஷம் வருஷம் பொங்கலுக்கு கழிவு வைக்க கூடாது ஏதாவது புண்ணியமா யூஸ் பண்ணனும் என்னத்துக்கு இந்த மாதிரி வாங்கி மூட்டை கட்டுறீங்க ஆஹ் கல்யாணத்துக்கு உங்க மவுளுக்கு ஏதாவது குடுத்த அனுப்புவீங்களா

அவளுக்கு முன்னாடி நான் எடுத்துப்பட்டு கழுவி காய வச்சு என் பொருள் எல்லாம் எல்லாருக்கும் காமிக்கணும்னு பார்த்தேன் ஆனா கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு இன்னைக்கு எப்படியாச்சு எல்லாத்தையும் எடுத்துப்பட்ட கழுவி வாசல்ல ஒரு பெரிய பாய போட்டு விரிச்சு ஊறு எல்லாம் போற வரும்போது பாத்துட்டு போற மாதிரி உட்காந்து எல்லாத்தையும் காய வைக்கணும் இதெல்லாம் ஒரு ஆசை கடவுள் அவாவா என்னென்னத்துக்கு ஆசைப்படுறான் பாத்திரத்தை வாசல்ல பாய் உரிச்சு காய வைக்கணுமா என்ன பண்ணேன் என்கிட்ட இவ்வளவு பாத்திரம் இருக்குன்னு காமிக்கிறதுல என்ன ஒரு கெத்தருக்கு தெரியுமா என்ன பண்ணேன் சும்மாலாம் இல்ல பித்தளை நாப்பது வகையான கப் வச்சிருக்கேன் மாத்துக்கோ ஆத்தாடி மாமி எழுது தானே அவ எந்த கொஞ்சம் எந்த கொஞ்சம் தான் என் கிட்ட எல்லாம் அவ்வளவு இல்ல பித்தளை பாத்திரமே ஒரு கை விளக்கும் குத்து விளக்கும் தான் என் அப்பா ஆத்தா எடுத்து கொடுத்தாவ பெரிய கோவில ஒண்ணு வச்சாவ அத என் புருஷன் குடிக்கிறதுக்கு வச்சு விட்டாரு நீ பித்தல பாத்திரம்னு சொல்லும் பொழுதுதான் எனக்கு ஞாபகம் வருது எனக்கும் கல்யாணத்துக்கு என்னென்னமோ எடுத்து வச்சாங்கக்கா அதெல்லாம் கல்யாணத்தை அன்னைக்கே என் மாமியாக்காரு எல்லாத்தையும் எடுத்து எடுத்து பாத்துட்டு எங்கேயே எடுத்து வச்சுது அன்னையோட சரி எனக்கு வந்த பொருள் எல்லாம் எங்க இருக்குன்னு நான் இதுவரையும் பாத்துதுல இந்த மாதிரி எல்லாம் நடக்கூடாது அப்பப்பையும் பொங்கலுக்கு நல்லதுக்கு கெட்டதுக்குன்னு எல்லா பொருளையும் எடுத்து போட்டு கணக்கு பார்த்து நிறைய இருக்கான கழிவு வச்சுக்கிறது இல்ல கண்ணல மழை தூவி எல்லாத்தையும் மவளுக்கு மூட்டை கட்டி கொடுத்து மூட்டை பத்துக்கோ ஒருவேளை அப்படி எதுவும் என் வீட்டுல நடந்துருக்குமோ ஒரு நிமிஷம் பொங்கலுக்கு என் வீட்டுல எவ்வளவு இருக்கு எங்கெங்க இருக்குன்னு எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க போறேன் எல்லா வேலையும் செஞ்சிருவியடி அதிகமா இருக்கு சும் இந்த வருஷம் பொங்க

சின்ன பொண்ணு பொங்கலுக்கு வேலை செய்ய போதே நம்ம சும்மா இருக்கிறதா அவ வேலைய முடிக்கிறான் நம்ம முடிக்கிறமான பாத்திராக்கா அவளுக்கு பாத்திரம் வளர்க்கற எது குளிக்கிற சோப்பு கூட தெரியாது பாத்திரத்திலாம் கழுவிறான் நான் எடுத்து குடுக்கற என்ன அவளை கூப்பிட்டா சொல்றா இவ கண்ணுல பொருள் படிச்சுன்னா ஒரு பொருளும் உருவா இருக்காது இப்ப என்ன சொல்றது கூட்டு எடுத்துட்டு போயிட்டு வீட்டு வேலையை பாரு இன்னைக்கு இல்ல என்ன நான் நாளைக்கு பிச்சுல பாத்திரத்தை கழுவ ஒட்ட எடுக்கிறேன்

உங்களை முட்டால இன்னும் ரெண்டே நிமிஷத்துல பயிரிஞ்சிட்டு வந்துடும் அப்படியே சல்லுன்னு தனிய விட்டு வீட்டை அமைச்சிரும் அடிக்கிற தண்ணியில வீட்டுக்குழுவுல பந்த பாத்திரம் எல்லாம் அப்படியே பல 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 ஆயிடும் சூப்பராயிடும் அப்புறம் வீரோக்குள்ள இருக்கிற துணியெல்லாம் எடுத்து வெளியே போட்டு வச்சிருக்க தண்ணியிலேயே துணி எல்லாம் நல்ல ஈரமா போயிடும் அதை எடுத்து அப்படியே காய வச்சுட்டேன் அப்படியே கையோட துணி பண்ணியும் சுத்தம் பண்ண மாதிரி ஆயிடும் வீட்டுல உள்ள பொருளை எடுத்து போட்டு கழுவி சுத்தம் பண்ண சொன்னா உங்களுக்கு பழைய துணியை கொடுத்துற மாதிரி வீட்டைய கொளுத்தி விட்டு வேடிக்கை பாக்குறியா அக்கா இவள விட்டா இவ ஊரே கொளுத்தி ஊர சுத்தம் பண்றானே சொல்லுவா வெல்ல இவள சுத்தம் பண்ண முடி தூக்கி போட நெருப்புல அவள பாவி சண்டாலி வள கொஞ்சம் அறுவளியா இருந்தா யாருக்கு பொறுக்க மாட்டீங்க தெரியற நெருப்புல தூக்கி போடு அவள அடியாய் விடுங்கடி அடியே அக்கா இந்த புது வருஷத்துல நம்ம செஞ்ச உருப்படியான வேலை இவள தீத்து கட்டனதா உங்களுக்கு பழைய பொருளை எடுத்து போட்டு சுத்தம் பண்ண சொன்னா வீட்டைய கொளுத்தி வேடிக்கை பார்க்கற